Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் bigg boss அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த bigg boss நிகழ்ச்சி ரொம்பவே விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் போயிட்டுருக்கு. அதற்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறையா கண்டஸ்டன்ட் தான். ஸோ இவங்க எல்லாருமே சும்மா வேறு மாதிரி, இது வரைக்கும் 6 சீசன் ஒரு மாதிரி நடந்தது, ஆனால் இந்த சீசன் வேறு மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதற்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த சீசனில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இதற்கு முன்னாடி 6 சீசன்களை பார்த்துட்டு எப்படி எப்படி உள்ளே நடந்துக்கணும், யார் யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த மாதிரி கேரக்டர்கிட்ட நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஃபுல் ஸ்ட்ராட்டஜியும் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பிக் பாஸில் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா தர மாதிரியாக வந்து விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது ஓட்டிங் லிஸ்ட்டில் 3 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 3 பேரில் 42% வந்து ஓட்டு வாங்கி பயங்கரமான டாப்பில் ஒருத்தவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடைசியாக மொக்க பீஸ் ஒன்றையும் வெளியே அனுப்ப போகிறாங்களாமா. ஸோ யார் அது வெளியே போகிறது, யார் அந்த 42% ஓட்டு வாங்கினது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடந்த வாரம் bigg boss வீட்டில் எதிர்பாராத ஒரு நாமினேஷன் வேறு நடந்தது. நடு வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வாரத்தோட மிடில் ஸோ அனன்யா ராவ் வந்து வெளியேற்றப்பட்டாங்க. இந்த வார இறுதியில் கூல் சுரேஷ் வீட்டை விட்டு வெளியே போனார். இப்படி இருக்கும் பல திருப்பங்களும் உள்ளே நடந்துகிட்ருக்கு இந்த நிகழ்ச்சியில். இந்த வாரம் 3 போட்டியாளர்கள் வந்து நாமினேஷனில் சிக்கி இருந்திருக்காங்க. அதன்படி விசித்ரா, raveena, சரவணா விக்ரம் இவங்க 3 பேர் வந்து நாமினேஷனுக்காக வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இந்த 3 பேருமே வந்து முன்னாடி இருந்து ஒரு பக்கம் வந்து ஓட்டிங்கெல்லாம் வந்து அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டு இருந்த நபர்கள் தான். ஆனால் இவங்க வந்து நாமினேஷனுக்கு, ஏன்னா இப்போ ஓரளவுக்கு ஃபைனல் கட்டத்தை நோக்கி இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. இதனால இந்த டைமில் இருக்கக்கூடிய அந்த 3 கண்டஸ்டண்ட்டும் ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இது வந்து வழக்கம் போல் bigg boss ராஜமாதாவாக இருக்கக்கூடிய விசித்ராவுக்கு 42% வந்து ஓட்டு வந்து கிடச்சிருக்கு. நம்ம விசித்ரா அவர்கள் வந்து டாஸ்கில் அந்தளவுக்கு இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் மக்கள் சப்போர்ட் தாராளமாக இருந்துகிட்ருக்கு. இது எதிர்பார்த்த அளவு தான் அப்படிங்கிறதான் தெரிய வந்திருக்கு. ஏன்னா பிரதீப் வெளியேற்றதுக்கு அப்புறம் வந்து இந்த நாமினேஷன் ஓட்டிங் லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அதிக அளவில் வந்து ஓட்டிங்கெல்லாம் வாங்கினது ஒன்று விசித்ரா, இன்னொன்று அர்ச்சனா, இவங்க 2 பேரும் மட்டும்தான். அவங்களுக்கு தான் ரசிகர்கள் வந்து அமோகமான ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் ராஜமாதா, அதாவது நம்ம விசித்ரா அவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அடுத்த 2 இடங்கள்ல இருக்கும் raveena விக்ரமுக்கு இடையே நிறைய வாக்கு வித்தியாசமும் இருந்திருக்கு. அதில் ரவீனாவுக்கு பார்த்தீங்கன்னா 68,909 வாக்குகள் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி விக்ரமுக்கு வெறும் 45,352 வாக்குகள் தான் இப்போ இருக்க நிலவரப்படி கிடச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது bigg boss குட்டிச்சாத்தான் raveena இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அதுதான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதுவரை வந்து துரத்தணும் அப்படின்னு நினச்ச விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம raveena அவர்களை தான் வந்து ஆடியன்ஸ்லாம் அதிகமாக துரத்தணும்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் நடந்த பல குழப்பங்களுக்கு இந்த பேய் குழந்தை தான் காரணம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் டிவி எப்படியும் இவங்களை வந்து வெளியேற்ற மாட்டாங்க அப்படிங்கிற நல்லாவே தெரியும். அதன்படி இந்த வாரம் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி சொல்லி சும்மா இருந்தவனை உசுப்பேற்றி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சரவண விக்ரம் வெளியேற போகிறாரு. ஆரம்பத்திலிருந்தே மாயா கூட்டத்துக்கு சிங்சாங் அடிச்சுட்டு வந்த நம்ம விக்ரம் அவர்கள் இப்போது இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உலக அதிசயமாக தான் பார்க்கப்பட்டுருக்கு. சரி, அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இதில் வேறு யாராவது வெளியே போகணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.